தென்பாண்டி சீமையில் தேரோடும் வீதியில் மான் போல வந்தவன யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. வளரும் பிறையே தேயாதே இனியோ அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே இனியோ அழுது தேம்பாதே.
அதனால
ஊசி அங்க இருக்கு, தச்சு விட்டுட்டேன்.
சிம்ரன்
ஏய் போமா,
சிம்ரன் உன்னைய
நீ போடா.
சும்மா போ.
பார்த்து நான் ரொம்ப நாளாச்சு சிம்ரன்.
ஆமா சிம்ரன், நானும் பார்த்தேன் ரொம்ப நாளா
ஆனால் அது எப்படி சிம்ரன், என்ன உனக்கு இருக்க இருக்க அழகு ஏறுது, என்னடி திம்ப?
கழுத மூத்திரம் தேய்க்குது இருக்கேன்.
அண்ணே இந்த விஷயத்துல நீ தலையட்டினா maruthamani உள்ள வந்து உன்னை பொழந்தே வருவேன்.
நான் எப்பயுமே தலையை விட மாட்டேன், அது உள்ள போகாதுன்னு தெரியும்.
ஆயிரம் இந்த மத்தி.
இது போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா அந்த அதனால சிம்ரன் வாழ்க்கையில்
ஏன்டா தடவிக்கிட்டே இருக்க? ஏதாவது பண்ணட டக்கு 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 அடிச்சு விட்றா. போட்டு தடவுற என்ன மம்முட்டியா செய்யற? தடவிக்கிட்டே இருக்க.
நீ பேசுறது சிரித்து பேசு, அந்த எச்சி புளிச்சு புளிச்சுன மசரை புடுங்குற மாதிரி இருக்கு.
இங்கே இருங்க, இங்கே இருயா, இங்கே இருயா. உன்னைய தான் நான் காதல் பண்றேன்னு.
புளுத்து புளுத்து
அப்ப அந்த ஆள் எதுக்கு இடையில இடையில வர்றாரு?
அவன் காதுல பண்றது, நான் மூக்குல பண்றேன்.
மூக்குச்சொல்லி அடைச்சவ சாகட்டும் முட்டு. ப்ரோ பண்ண விடுங்க ப்ரோ, ப்ரோ ப்ரோ ப்ளீஸ்.
எங்கிட்ட சாகலான்னு முடிவு பண்ணிட்டேன். போடா.
சிம்ரன் நீங்க வா.
போ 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 போ.
உன் வாழ்க்கையில நீ 10 மாசம் சுமக்கிற பிள்ளையா நான் இருப்பேன்.
அந்த பிள்ளைக்கு புருஷனா இருப்பேன்.
என்ன சொல்லி விட்டு இங்க ஒரு முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
ஏயா இங்கே இருயா. புருஷனா அவன் இருப்பானா?
ஆனா அவனுக்கு பிள்ளை வரஞ்சுனா சிம்ரன் வெள்ளாட்டம் முழுக்க சைஸில் தான் இருக்கும்.
ஆமா.
இந்த டாக்டர் வயிற்று அமைக்கிட்டே இருப்பாரு, பிள்ளை வெளியே வரும். இவனுக்கு பிறந்த பிள்ளை எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த டாக்டர் பிள்ளை எடுத்து சங்க எடுத்து சத்து.
ஐயோ எனக்கு வேணாம்.
ஆமா, இப்ப நீ பழம் தள்ளிட்ட பிள்ளை பறந்துரு அந்த மனுஷன்.
உனக்கு நான் சட்டியா இருப்பேன்,
அந்த தட்டில பூவா இருப்பேன் நானு.
நீ திங்கிற முட்டையா இருப்பேன்,
முட்டையை திண்டா நான் வெறும் குசுவா. ஐயோ, ஆனா முட்டை குசு மாதிரி. அது இவ்வளவு கூட்டத்துல எல்லாம் உட்காந்து முட்டை குசுவ போட்டா செத்தே மனுஷன். ஐயோ, நினைச்சு பார்க்க முடியல. 200 கிராம் அழிய முடியாத முட்டை குசுவ போட்டா. ஐயோ,
நான் உனக்கு காட்டில் இருக்க தேனா இருப்பேன்.
தேனார்த்துல நான் கையில ஊத்தி நக்குவேன்.
ஏயா உனக்கு என்னன்னு கேளியா? அவன் நக்கிறேங்கிறியா, நீ தேனா.
உனக்கு நான் மூக்கா இருப்பேன்.
நான் உள்ளுக்க சளியா இருப்பேன். வெளியே திந்துனாலும் சிந்த மாட்டேன். கட்டியா கட்டியா திரண்டு உள்ள நினைக்கிற மூக்க நோண்டுனாலும் வர மாட்டேன்.
ரொம்ப ரொம்ப அருமையானது.
நல்லா குளிக்க விடு.
இருங்க, இந்த ஆளை கட்டுறத விட உன்னையவே கட்டிக்கலாம்.
வா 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 வா.
இவன் என்ன எரும மாடாட்டம் நிக்குது.
ப்ரோ ப்ரோ நான் ஆம்பளை ப்ரோ.
எங்கிட்டாவது நான் இங்கே கிளம்பிட்டு நான் குத்தி ஆகணும். தக்கு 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 மைக்க கூட குத்துவேன்.
அவன் ரூபி நொந்துவனாண்டா அந்த அப்படி நிற்கிறான்.
ஐயோ பயமா இருக்கு.
உனக்கு நான் முதல்ல வாழைப்பழமா இருப்பேன்.
வாழைப்பழமா இருந்தா நான் உள்ளுக்க ஒரு கழுக்கு கழுக்கு.
விரட்டி விடியா
வாழைப்பழமா இருந்தா அதுக்கு நான் தொண்டையா இருப்பேன்.
போறியா? என்னடா சொல்ற? ஏடா தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க?
உன் மண்டை மசரா நான் இருப்பேன்.
நான் உள்ளுக்க வெறும் பேனு ஈரமா இருப்பேன்.
எதுவுமே வேணாம். இப்போ நீ மாட்டிக்கிறவில்ல, நான் கட்லா இருப்பேன்.
சூப்பர்.
அதுல நான் மெத்தையா இருப்பேன். தத்தக்கு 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 தத்தக்கு.
எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. எவ்வளவு கட்டான கட்டழகினி கனிவான்
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
போயிட்டாப்பா அப்பாடா.
வா வா அப்பா.
முக்குலையும் சிம்ரன் முக்குலையும் வெள்ளக்கல்லு உன் மூக்க சுத்தி பச்சை கல்லு, முக்குலையும் வெள்ளக்கல்லு உன் மூக்க சுத்தி பச்சை கல்லு, சத்திரக்குடி ஆசாரி செஞ்ச கல்லும் பொன்னம்மா, ராதவால வட்டம் போடோதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடோதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
அந்தி சாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி, அந்தி சாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பணமருத்துவரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சிதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, எங்கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
ஏய் கட்டான கட்டழகே கனிவான பேச்சழகே
அப்படியே பாறை மாதிரியே நிக்கிறா பாரு.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலவாசி வீதியில மீனாட்சி கோவிலில
பலனா திருடன் ஒரு நாள் அகப்படுவான். நான் உசுரை கொடுத்து மூச்சு முட்டி பாடுறேன்னா நீ வளகாப்புக்கு ரெடி பண்றியாடா?
நான் ஒன்றும் பண்ணலை தம்பி.
ஏய் இங்கே வா சிம்ரன், உன் மேலே மதிப்பு மரியாதை அம்புட்டு வச்சிருந்தேன்.
என்னங்க?
உன் ரேஞ்சுக்கு எய்ட்ஸ் வந்த மாதிரி இருக்கியா இவன்.
இல்லைங்க, கூட சேர்ந்து ஆடுனே அவ்வளவுதான்.
நீ என்னடா பண்ண, இவளை தொடவே இல்லைன்னு சத்தியம் பண்றா.
முதல்ல சட்டையை விடு, சட்டையை விடு,
அதான் அப்போ நான் வாங்கி கொடுத்த புரோட்டாவை காக்கு.
கையை எடு.
ஏன் அப்போ நேற்று கொடுத்த 3000 கொடு.
இப்போ நீ எடுக்கிறியா எடுக்க முடியாதா?
ஆ அப்போ காலையில் என் காரில் வராமல் நடந்து வாடா.
கையை எடுக்கிறியா எடுக்க முடியாதா? வரல.
சரி
இன்னும் ஒரு வட்டம் சட்டையை பிடிச்ச சரி விடு, சொன்னா பிடிச்சிட்ட விடு.
என்ன பண்ணி போடுவ? மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலவாசி வீதியில மீனாட்சி கோவிலில
தாலி ஒன்ன கட்ட போறேன் பொன்னம்மா,
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா.
உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏய் இது சரி,
என்னங்க இங்க ஒரே இடைஞ்சலா இருக்கு, இடைஞ்சலா இருக்கு.
நான் தானே உங்க ரெண்டு ஒரு கள்ள காதலுக்கு நான் இடைஞ்சல்.
ஏய், நான் என்னைக்காவது கள்ள காதல் பண்ணுவேனா?
மிஸ்டர் மருதங்குடி பரதேஷ் பையனே வா. நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ண?
என்னமே பண்ணலை நான்.
இது சரிப்பட்டு வராது. நித்த நித்த நான் துன்பப்பட்டு சந்தேகப்பட்டு வாடுறதை விட எங்க அண்ணே நீ நல்லா இருக்கணும்டா. அண்ணி
ஐயோ, நான் உன்னை தாண்டா விரும்பினேன்,
இனிமேல் இந்த பஸ்ஸில் நான் ஓடுவேனாடா.
எனக்கு வேணாம்டா.
என்ன தம்பி சொல்றீங்க?
அண்ணி நான் கொடுக்கவே இல்லை, எங்க கப்பு குட்ட கவர?
ஐயா எனக்கு வேணாம்.
அப்போ உனக்கு எச்சு புத்தி இருக்கடா தென்னை பையன். அண்ணி
ஏ அண்ணியா? ஏயா நீ விரும்பிட்டு அப்புறம் அண்ணிம்பியா?
எங்க அண்ணனை நீங்க தான்
ஐயோ, இவன் எனக்கு வேணாம்.
விடுறா, இன்னும் சேர்த்து வைக்கவே இல்லடா.
எப்போ தாண்டா சத்து.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
வளரும் பிறையே தேயாதே, இனியோ அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, இனியோ அழுது தேம்பாதே.
அண்ணி
இல்ல, எனக்கு ரெண்டு பேருமே வேணாம். இல்ல, நான் முடிவு பண்ணிட்டேன்.
இப்போ வேன் டிரைவர் வண்டியில் படுத்து கிடப்பேன் போ.
பரவாயில்ல, வேண்டாம், விட்டு கூட போய்க்கிறேன், விடுங்க. நான் வரல, வேணாம்.
வா, வேணாம்னு சொல்லாத, தம்பி வந்து சேர்த்து வைக்கிறேன்.
அண்ணி
ஐயோ, நீ எனக்கு வேணாம்.
ஏய், என்னடா பண்ற?
அண்ணி அண்ணே அண்ணி
விடுங்கடா என்னைய.
ஏய்
ரெண்டு பேரும் விடுங்கடா. நீங்க ரெண்டு பேருமே வேணாம்டா எனக்கு.
அண்ணின்னு அப்புறம்.
இங்க ரோட்ல போற பிச்சைக்காரனை கட்டாலும் கட்டுவேனே தவிர உங்க ரெண்டு பேரையும் கட்ட மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேர்த்தையும் அதை நோங்கவே இல்லையே.
ஆமா, நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற?
இங்க பெட்டிக்கார கூட கட்டிக்கிறேன்.
வாடா செல்லங்க.
ஏய், அவர் அதே விட அமுக்கிட்டு திர்றாரு, ஒன்னும் அமுக்க மாட்டாரு. அதவே அவர் அமுக்க முடியாம திர்றாரு. ஏய் வாமா.
என்ன பண்ற?
ஏய்
ஜெபம் பண்றார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
சேர்த்து வைப்போம்னு சேர்த்து வைக்கிறேன், நீ முடியாதுன்றே. என்ன சிம்ரன்?
அங்க நின்னு நின்னுங்க ரெண்டு பேரும். நான் பாவம் இல்லையா?
நான் என்ன இன்னும் ஒன்றும் செய்யவே இல்லையே. ஏ செய்யலை கூட நான் தினமும் சூடத்தை போறது சாம்பிராணி விட்டு பத்திய பொறி சொருகுறேன்.
பாத்தியா பிடிக்க சொருகுறியா?
அங்கே வாழைப்பழத்தில்
வாழைப்பழத்துலயா? இந்த வாழைப்பழத்துல சொருகு.
காதல சொல்றீங்களா இல்ல காதல்
காதல் பண்ணுவோமா?
காதில் ஒன்றாலும் சரி, எதில் ஒன்னாலும் சரி.
காதல் பண்ணவா?
மக்களுக்கு கருத்தை சொல்லிட்டு வா.
ஆமா.
அப்போ நான் போயிட்டு வரவா?
போயிட்டு வாயா. நீ ரெண்டு பேருமே வேணான்ட்டு போயிட்டு வாங்கயா.
ஏய்,
ஏன் அந்த குடும்பம் பண்ற நீ?
நீ ஏன் இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்து வேணாம்னு சொல்கிறேன்னு தெரிஞ்சு போச்சு.
என்னது?
நேந்திரம் பழம் வாங்கி கொடுத்தோம்ல, அதை வச்சுக்கிட்டு நீ வேலையை பார்க்க பார்க்குற.
ஆஹா
சத்தியமா நீ வாங்கி கொடுத்த? சத்தியமா நீ வாங்கி கொடுத்த?
சத்தியமா வாய் கொடுக்கல, இனிமே வாய் கொடுப்பேன் உனக்கு.
வாங்கி கொடுக்கல. எனக்கு வேணாம், நேந்திரப்பழம் வேணாம் வேணாம்.
இப்போ ஏய், அப்பயே பிடிச்சி பார்த்த இல்லை,
அந்த பொட்டிக்காரர் இருக்காரு, நல்ல மனுஷன். அவர் என்னை பத்திரமா வீட்டில் கொண்டு போய் விட்டுருவாரு.
பத்திரமா இருக்கக்கூடாது. வானமாக இருந்தால் மழை பெய்யணும், பூமியாக இருந்தால் உழுவணும். உழுகலைன்னா உழுகலைன்னா கடுப்பானா நான் விளக்கண்ணையா இருக்கேன், தொட்டு வச்சுக்க.
போடா, அடிச்சு போட போறேன், கடுப்பாயிருவேன்டா அப்புறம். உண்மையாவே சொல்றேன், மருதமலை அவர் பேரு.
ஆமா.
சிறப்பு சிறப்பு. கைதட்டுங்கண்ணே அவருக்கு. இல்ல முன்னாடி ஒரு தடவை பட்ட இவ்வளவு காமெடி இல்ல.
பண்ணுங்கன்னா
அட போடா போடா, நாசமா போடா, கடுப்பாக்கிட்டு இருக்க போடா.
இவங்களை கை தட்டு
போடா.
இல்ல,
ஏய் மைக்கு.
அந்த லொலக்குன்னு விழுந்துக்கிருச்சு.
சாரிண்ணே,
நீ தொட்டாலே லொலக்குன்னு விழுந்துக்கிறதே சிம்ரன். ஏ பரவாயில்லையே, நான் கூட நீ வந்தா கம்பா நிற்கும்னு பார்த்தா நீ வந்தா விழுந்துருது. ஐயோ ஐயோ. ஆமா, அவங்கள கை தட்ட சொல்றியே, அவங்கள கை தட்ட சொல்றியே, நீ ஒரு இடம் கையடி விட்டு மாட்டியா?
நான் போறேன், போயிட்டு.